எருமை மாடுகளுக்கு சிறப்பு செய்து மாட்டுப் பொங்கல் விழாவை உற்சாகமாக கொண்டாடிய திராவிடர் கழகத்தினர். தமிழர்களின் பாரம்பரிய விழாவான மாட்டுப் பொங்கலின் போது பசு மற்றும் காளை மாடுகளை மட்டுமே மக்கள் கொண்டாடுகிறார்கள். எருமை மாடுகளை ஒதுக்கும் போக்கு கடந்த சில ஆண்டுகளாக நிலவி வருகிறது. எருமை மாடுகளை ஒதுக்குவது வர்ணபேதம் என்றும், மக்களுக்கு பயனளிக்கும் எல்லா மாடுகளையும் ஒன்றாக கருதி மாட்டுப் பொங்கலை கொண்டாட வேண்டும் என்றும் திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி அறிக்கை வெளியிட்டார். இதனையொட்டி அரியலூர் மாவட்ட திராவிடர் கழகத்தினர் எருமை மாட்டு பொங்கலை செங்குந்தபுரத்தில் ஏற்பாடு செய்து நடத்தினர். அதில் சட்டமன்ற உறுப்பினர் க. சோ. க. கண்ணன், தி. க. தலைமை செயற்குழு உறுப்பினர் சிந்தனை செல்வன், தி. க. அரியலூர் மாவட்ட தலைவர் நீலமேகம், பொதுக்குழு உறுப்பினர் காமராஜ் உள்ளிட்ட தி. க., திமுகவினர் மற்றும் செங்குந்தபுர ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். கொண்டாட்டத்தின் போது எருமை மாடுகளுக்கு மாலை அணிவித்து பொங்கல் ஊட்டி கொண்டாடினர். அப்போது கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் சமத்துவ பொங்கல் கொண்டாடுவோம், திராவிட பொங்கல் கொண்டாடுவோம், வேண்டாம் வேண்டாம் மாடுகளுக்குள் பேதம் வேண்டாம், வேண்டும் வேண்டும் சமத்துவம் வேண்டும் என முழக்கமிட்டார்கள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், சமத்துவ பொங்கல், பொங்கலோ பொங்கல், திராவிட பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க.
வேண்டாம் வேண்டாம், பேதம் வேண்டாம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், தமிழ்நாட்டுக்கு பொங்கல் கொண்டாடுவோம். சமத்துவம் வாழ்க, சமதர்மம் வாழ்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பேதம் வேண்டாம், பேதம் வேண்டாம்.
அப்படியே இங்க திரும்புங்க, இங்க திரும்புங்க.
இந்த பக்கம் பாருங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கொண்டாடுவோம், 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 கொண்டாடுவோம். மாடுகளுக்கு கொண்டாடுவோம். எருமை மாடுகளுக்கும் பொங்கல் கொண்டாடுவோம். எருமை மாடுகளுக்கும் பொங்கலை சேர்த்து கொண்டாடுவோம். மதிப்போம், மதிப்போம், எல்லா மாடுகளையும் மதிப்போம், மதிப்போம். எருமை மாடுகளுக்கும் பொங்கல் கொண்டாடுவோம். வேண்டாம், வேண்டாம், பேதம் வேண்டாம், மனிதர்களுக்கு எப்போதும் பேதம் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம். பேதம் வேண்டாம். மனிதர்களுக்கு எப்போதும் பேதம் வேண்டாம்.
மாடுகளுக்கு எப்போதும் பேதம் வேண்டாம்.
மாடுகளுக்கு எப்போதும் பேதம் வேண்டாம்.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.
எல்லா மாடுகளுக்கும் கொண்டாடுவோம்.
எல்லா மாடுகளுக்கும் கொண்டாடுவோம்.
மதிப்போம், மதிப்போம், அனைத்து கால்நடைகளையும் சமமாக மதிப்போம்.
மதிப்போம், மதிப்போம். அனைத்து கால்நடைகளையும் சமமாக மதிப்போம்.
சம உரிமை, சம உரிமை.
சமூக உரிமை, சமூக உரிமை.
எருமை மாட்டுக்கு சம உரிமை.
எருமை மாட்டுக்கு சம உரிமை.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.
பொங்கலை கொண்டாடுவோம்.
பொங்கலை கொண்டாடுவோம்.
இந்நிகழ்வில் திராவிடர் கழக ஆண்டிமடம் ஒன்றிய அமைப்பாளர் டைலர் பாண்டியன், ஜெயங்கொண்டம் ஒன்றிய செயலாளர் ஜெயராமன், மாவட்ட தொழிலாளரணி செயலாளர் கருணாநிதி, வழக்கறிஞர் பகுத்தறிவாளன், வழக்கறிஞர் சிந்தனை வளவன், ஒன்றிய இளைஞரணி தலைவர் பெரியார் செல்வன், ஒன்றிய அமைப்பாளர் அர்ஜுனன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.